ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் நலமாக இருப்பீங்க என்று நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம TNPSC Group six examination அப்படிங்கிறது என்ன, யாரெல்லாம் இந்த எக்ஸாம் எழுதலாம், இந்த எக்ஸாம் உடைய பேட்டர்ன் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் எழுதின அப்புறம் உங்களுக்கு கிடைக்கிற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்கஸ் பண்ணலாம். நான் முகமது ரஃபி ஃப்ரம் Zoha Academy. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். TNPSC Group six examination இதோடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu Public Service Commission Group six Examination. இது ஒரு ஸ்டேட் லெவல் எக்ஸாமினேஷன், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு ஸ்டேட் லெவல் எக்ஸாமினேஷன். இந்த எக்ஸாம் எதற்காக எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, direct recruitment exam for the post of forest apprentice in forest department. Forest டிபார்ட்மெண்ட்டில் ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்க்காக டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம் தான் இந்த குரூப் சிக்ஸ் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? இப்போ ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ் அவங்க யாரு, அவங்களுடைய ஜாப் ரோல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? Job role of forest apprentice அப்படின்னு பார்க்கும்போது, they are trained for field level forest duties. Forest டியூட்டிஸ்க்காக அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. என்னென்ன டியூட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டை பாதுகாப்பது, மரம் நடுவதை கவனிப்பது, மரங்களை நடுவதையும் இல்லீகலா மரங்களை வெட்டுவதையும் இது எல்லாமே பார்க்க வேண்டும். சரிங்களா? மண்ணை பாதுகாப்பது, அதே மாதிரி இல்லீகலா மண்ணை தோண்டி எடுப்பவர்களை கவனித்து மண்ணை பாதுகாக்க வேண்டும். சரிங்களா? வனவிலங்குகளை பாதுகாப்பது, அதாவது காட்டில் வாழும் வனவிலங்குகளை பாதுகாக்க வேண்டும். காட்டில் காவல் செய்வது மற்றும் காட்டு வளங்களை பார்த்து கொள்வது, இது எல்லாமே தான் ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸுடைய ஜாப் ரோலா இருக்கும். சரிங்களா? இப்போ அடுத்ததா eligibility for T N P S C Group six examination. யாரெல்லாம் இந்த எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக மினிமமாக உங்ககிட்ட ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி இருக்கணும். சரிங்களா? இன் ஃபாரஸ்ட்ரி, ஃபாரஸ்ட்ரியில் இருந்தால் உங்களுக்கு நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இல்லைன்னா ஒரு equivalent degree by University Grants Commission. ஓகேங்களா? இப்போ இந்த ஈக்குவலன்ட் டிகிரி என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Specific subjects such as agriculture, animal husbandry, veterinary science, botany, chemistry, computer application, computer science and engineering, including agricultural engineering, environmental science, geology, horticulture, marine biology, maths, physics, statistics, wildlife biology or zoology are eligible for writing this examination, provided நீங்கள் tenth, plus two and U G ஆனராக பண்ணியிருக்கணும். சரிங்களா?
இப்போ இதோடைய எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததா நம்ம ஏஜ் லிமிட், எத்தனை ஏஜ் வரைக்கும் இந்த எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய கேட்டகரியை பேஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் ஏஜ் லிமிட்டுக்கு ஏஜ் கன்செஷன் கூட இருக்கு. அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ எல்லா கேட்டகரிக்கும் மினிமமாக எயிட்டீன் இயர்ஸ் இருந்தால் தான் இந்த எக்ஸாம் எழுத முடியும். Okay, this is the minimum age. இப்போ எஸ்சி, எஸ்சி அண்ட் எஸ்டி அப்படின்னு பார்க்கும்போது எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து தேர்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்குமே இந்த எக்ஸாமை நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? இப்போ எம்பிசி, டிசி அப்படின்னு பார்க்கும்போது எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து தேர்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்குமே இந்த எக்ஸாமை எழுதலாம். ஏஜ் கன்செஷன் அப்படின்னு பார்க்கும்போது enhanced by two years, two years எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ பிசி, ஓபிசிஎம் அப்படின்னு பார்க்கும்போது எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து தேர்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்குமே இந்த எக்ஸாமினேஷனை எழுதலாம். அண்ட் உங்களுக்கு டூ இயர்ஸ் வரைக்குமே ஏஜ் கன்செஷன் கொடுப்பாங்க. பிசிஎம் அப்படின்னு பார்க்கும்போது எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து தேர்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்குமே இந்த எக்ஸாம் எழுதலாம். அதே மாதிரி டூ இயர்ஸ் உங்களுக்கு ஏஜ் கன்செஷன் கொடுப்பாங்க. நீங்கள் டெஸ்டிடியூட் விடோவாக இருக்கீங்க அப்படின்னா எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து தேர்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்குமே இந்த எக்ஸாமை எழுதலாம். சேம் உங்களுக்கு டூ இயர்ஸ் ஏஜ் கன்செஷன் கொடுப்பாங்க. இப்போ அதர் கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து தேர்ட்டி டூ இயர்ஸ் வரைக்கும் தான் இந்த எக்ஸாமை எழுத முடியும். ஓகேங்களா? இப்போ எக்ஸ் சர்வீஸ்மேன், அதாவது ஆர்மி மேனாக இருந்திருக்கீங்க அப்படின்னா எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து தேர்ட்டி நைன் இயர்ஸ் வரைக்குமே இந்த எக்ஸாமை நீங்கள் எழுதலாம். Persons with bench mark disability, disabled பர்சனாக இருக்காங்க அப்படின்னா எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து ப்ளஸ் டென் இயர்ஸ், அதாவது இப்போ நீங்கள் ஒரு டிசேபிள்ட் பர்சனாக இருக்கீங்க, எஸ்சி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டி செவன் இயர்ஸ்ல இருந்து ப்ளஸ் டென் இயர்ஸ், அதாவது ஃபார்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்குமே நீங்கள் இந்த எக்ஸாமினேஷனை எழுதலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் ப்ளஸ் டென் இயர்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் age limit for T N P S C Group six examination. Okay, அடுத்ததாக நம்ம இந்த எக்ஸாமுடைய பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பார்ட்ஸ் இருக்கும். பார்ட் ஏ அப்படிங்கிறது ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம். இதுடைய மார்க்ஸ் உங்களுக்கு போஸ்டிங்காக எடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆனால் இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணாதான் உங்களுடைய பார்ட் பி பேப்பரை எக்ஸாமினர்ஸ் திருத்துவாங்க. இல்லைனா உங்களுடைய பார்ட் பி பேப்பரை எக்ஸாமினர்ஸ் திருத்த மாட்டாங்க. சரிங்களா? ஸோ பார்ட் ஏ பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது தமிழ் தகுதி தேர்வு என்று சொல்லுவாங்க. இது ஓஎம்ஆர் அப்ஜெக்டிவ் டைப்ல தான் உங்களுக்கு இருக்கும். நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகளை கேட்பாங்க. Maximum marks one fifty marks, அதாவது ஒரு கேள்விக்கு ஒன் அண்ட் ஆஃப் மார்க். சரிங்களா? த்ரீ ஹவர்ஸ் இதற்கு டைம் கொடுப்பாங்க. அண்ட் இதில் நீங்கள் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் எடுத்தால் தான் உங்களுடைய பார்ட் பி பேப்பரை எக்ஸாமினர்ஸ் திருத்துவாங்க. சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம் மட்டும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பி இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ்க்கு இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கட்டாயமாக இருக்கிறது, சரிங்களா? ஸோ இதோடைய இம்பார்ட்டன்ஸை பேஸ் பண்ணி தான் எங்களுடைய சேனலில் இதற்கான சீரீஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த பிளேலிஸ்ட்கான லிங்க் நான் உங்களுக்கு மேலே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இப்போ அடுத்ததா TNPSC Group six exam உடைய பார்ட் பி. பார்ட் பி அப்படின்ட்டு சொல்லும்போது இதில் paper one, paper two, paper three அப்படின்ட்டு மூணு பேப்பர்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம டோட்டலாக டிஸ்கஸ் பண்ணலாம். பேப்பர் ஒன் அப்படின்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்பாங்க. டோட்டலாக செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கேட்கப்படும். அதே மாதிரி ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி, அதாவது மேக்ஸ்ல இருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட், டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல்ல உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? டோட்டலாக உங்களுக்கு நூறு கேள்விகளை கேட்பாங்க. இது ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ்க்காக இந்த எக்ஸாமும் இருக்கும். அதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஒன் அண்ட் ஹாஃப் மார்க், சரிங்களா? ஸோ பேப்பர் ஒன்க்காக உங்களுக்கு டைம் லிமிட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க, ஓகேங்களா? இப்போ அடுத்ததா paper two and paper three. Paper two அப்படின்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஆப்ஷனல் சப்ஜெக்ட் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதாவது செவன்டீன் சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதை குரூப் வைஸாக டிவைட் பண்ணியிருக்காங்க. அந்த செவன்டீன் சப்ஜெக்ட்ல இருந்து ஏதாவது ஒரு சப்ஜெக்டை நீங்கள் செலக்ட் பண்ணி எழுதலாம், ஓகேங்களா? இப்போது நம்ம பார்க்கும்போது இந்த இரண்டுக்குமே செவன்டீன் சப்ஜெக்ட்ஸ் தான் இருக்கும். அதுலேருந்து குரூப் வைஸாக ஏதாவது ஒரு சப்ஜெக்டை நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். பேப்பர் டூக்கு ஒரு சப்ஜெக்ட், பேப்பர் த்ரீக்கு ஒரு சப்ஜெக்ட். இதை பற்றி டீட்டெயில்டாக உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்லைடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போது பேப்பர் டூவில் பார்க்கும்போது டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பேப்பர் த்ரீ பார்க்கும்போது டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போது பேப்பர் டூக்கு தனியாக த்ரீ ஹவர் டைம் கொடுப்பாங்க, பேப்பர் த்ரீக்கு தனியாக த்ரீ ஹவர்ஸ் டைம் உங்களுக்கு கொடுப்பாங்க, ஓகேங்களா? இப்போது இதை பற்றியான டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். அதாவது ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ஸ் செவன்டீன் சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அண்ட் அதை group one, group two, group three அப்படின்ட்டு மூணு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ குரூப் ஒன் அப்படின்னு பார்க்கும்போது agriculture, horticulture, animal husbandry and veterinary science கொடுத்துருக்காங்க. ஓகே, குரூப் டூ அப்படின்னு பார்க்கும்போது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுத்துருக்காங்க. குரூப் த்ரீ அப்படின்னு பார்க்கும்போது maths, statistics, botany, chemistry, engineering, அதுக்கப்புறமா environmental science, forestry, geology, marine biology, physics, wild life biology, zoology அப்படின்ட்டு டோட்டலாக செவன்டீன் சப்ஜெக்ட்ஸே கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, not more than one from the same group. அதாவது இப்போ பேப்பர் டூ அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். பேப்பர் டூக்காக நீங்கள் எந்த சப்ஜெக்ட் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் குரூப் ஒன்ல இருந்து ஹார்டிகல்ச்சர் செலக்ட் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ பேப்பர் த்ரீல நான் அதே குரூப் ஒன்ல இருந்து அக்ரிகல்ச்சர் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா பண்ண முடியாது. It is not possible. நான் ஹார்டிகல்ச்சர் குரூப் ஒன்ல பேப்பர் டூக்காக செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் பேப்பர் த்ரீக்காக எய்தர் குரூப் டூல இருந்து செலக்ட் பண்ணணும், இல்லை குரூப் த்ரீல இருந்து தான் செலக்ட் பண்ணணும். சரிங்களா? இப்போ பாசிபிள் என்ன அப்படிங்கிறது நான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். பேப்பர் டூ அப்படின்னு பார்க்கும்போது நான் ஹார்டிகல்ச்சர் செலக்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதே குரூப்ல இருந்து செலக்ட் பண்ண முடியாது. பேப்பர் த்ரீ அப்படின்னு பார்க்கும்போது எய்தர் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் செலக்ட் பண்ணிக்கலாம் குரூப் டூல இருந்து, இல்லைனா நான் மேத்ஸ் வந்து குரூப் த்ரீல இருந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன். ஒரே குரூப்ல இருந்து இரண்டு பேப்பருக்குமே சப்ஜெக்ட்ஸ் எடுக்க முடியாது. ஏதாவது ஒரு குரூப்ல இருந்து நீங்க ஒரு ஒரு சப்ஜெக்டா எடுக்க வேண்டியதா இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸாமுடைய சம்மரி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பார்ட் ஏல இருந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கேட்பாங்க. இது ஒன்லி ஃபார் குவாலிஃபிகேஷன். இந்த மார்க்ஸை வந்து உங்களுக்கு போஸ்ட்காக எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா பார்ட் பில இருந்து பேப்பர் ஒன் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் கிடைக்கும். பார்ட் பில இருந்து பேப்பர் டூ உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ் கிடைக்கும். பார்ட் பில இருந்து பேப்பர் த்ரீ உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இன்டர்வியூக்காக உங்களுக்கு ஹண்ட்ரட் மார்க்ஸ் கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக one fifty, three hundred, three hundred, hundred அப்படின்னு சேர்த்துட்டு எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மார்க்ஸ்க்காக இந்த எக்ஸாமை நீங்கள் எழுத வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமா ஃபிசிக்கல் டெஸ்ட் எடுப்பாங்க. ஃபிசிக்கல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் மென்னாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஹைட் ஒன் சிக்ஸ்டி த்ரீ சென்டிமீட்டராக இருக்கணும். அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் நார்மலாக இருக்கும்போது எயிட்டி ஃபோர் சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். அண்ட் எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது எயிட்டி நைன் சென்டிமீட்டர்ஸ், அதாவது ஃபைவ் சென்டிமீட்டர் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வரணும். சரிங்களா? இப்போ உமனாக இருக்கீங்க அப்படின்னா ஹைட் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி சென்டிமீட்டர்ஸாக இருக்கணும். அண்ட் உங்களுடைய செஸ்ட் மெஷர்மெண்ட் செவன்ட்டி நைன் சென்டிமீட்டர்ஸாக இருக்கணும் நார்மலாக. அண்ட் எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது எயிட்டி ஃபோர் சென்டிமீட்டர்ஸாக இருக்கணும். டோட்டலி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு இருக்கணும். சரிங்களா? இப்போ ஃபிசிக்கல் வாக்கிங் டெஸ்ட் அப்படின்ட்டு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மென்னாக இருக்கீங்க அப்படின்னா twenty five kilometres, okay, four ஹவர்ஸில் நடக்க வேண்டியதாக இருக்கும். அண்ட் ஃபீமேலாக இருக்கீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்ஸ் ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் நடக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் ஆஃப் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய eyesight distance vision six by six each eye இருக்கணும். Near vision zero point five each eye இருக்கணும். சரிங்களா? ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை நீங்கள் அதற்கு ப்ரெஸ்கிரைப் டாக்டர்ஸ் கிட்ட இருந்து வாங்க வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்ததா இந்த எக்ஸாம்க்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இதை அப்ளை பண்ணுறதுக்காக ஆன்லைனில் நீங்கள் W W W dot T N P S C dot government dot in or W W W dot T N P S C exams dot in இந்த ரெண்டு வெப்சைட் இருக்குது. எதுலேயும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் இதற்காக ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும் ஃபார் ஃபைவ் இயர்ஸ். ஆல்ரெடி நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எழுதுகிற வேறு எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இது திரும்பவும் நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? இந்த எக்ஸாமினேஷனுக்காக நீங்கள் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் S C, S C A, S T, destitute widows இருக்கீங்க, இல்லைன்னா டிசேபிள் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ்லேருந்து உங்களுக்கு எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பே பண்ண அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம TNPSC Group six examination அப்படிங்கிறது என்ன, இதோடைய ஜாப் ரோல் என்ன, எலிஜிபிலிட்டி என்ன அண்ட் ஏஜ் க்ரைட்டீரியா என்ன, இதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் டெஸ்ட் எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறத கூட நம்ம பார்த்தோம். அப்கமிங் வீடியோஸை நம்ம அதர் குரூப் எக்ஸாம்ஸ் பற்றியும் இதற்கான டெஸ்ட் பேட்சஸ் கூட எங்களுடைய சேனலில் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்டில் then, நான் முகமது ரஃபி from Zoha Academy signing out.